Welcome to Paramis Kitchen. இன்னைக்கு தலைமுடி கொட்டாமல் நீளமாக அடர்த்தியாக வளர வீட்லேயும் ஹேர் ஆயில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தயாரிக்கிறது வந்து செம்பருத்தி அளவு கைப்பிடி அளவு, அழான் இலை ஒரு கைப்பிடி அளவு, செம்பருத்தி பூ ஒரு 20 பூ எடுத்து வச்சுருக்கேன், அது ஒரு கைப்பிடி அளவு, கறிவேப்பிலை 2 கைப்பிடி அளவு, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, வெந்தயம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து 750 கிராம் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், செக்கு எண்ணெய், வீட்லேயே நான் செக்காடி வச்சுருக்கோம், அந்த எண்ணெய் வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். முன்னே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து நம்ம அப்படியே வந்து பொறும் இதெல்லாம் அரைக்காமல் செய்திருக்கேன். இப்போ வந்து அரைச்சி இது தேங்காய் எண்ணெய் காசிக்கலாம். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். செம்பருத்தி பூ எவ்வளோ சேர்க்குறீங்களோ, செம்பருத்தி பூ செம்பருத்தி இலை எவ்வளோ சேர்க்குறீங்களோ அந்த கலர் வந்து ரெட் கலராக வரும். முடி வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். கறிவேப்பிலை கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் ஒரு 3-4 நெல்லிக்காய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட நெல்லிக்காய் இல்லை, நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம். கரிசலாங்கண்ணி கீரை, அது மாதிரி பொன்னாங்கண்ணி கீரை, பச்சை பொன்னாங்கண்ணி கீரை இருக்குங்க, அதுவும் சேர்த்துக்கலாம். கரிசலாங்கண்ணி கீரை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் இருந்துச்சுன்னா எல்லாம் சேர்த்துக்க அரைச்சோம்னா இன்னும் முடி நல்லா கரு கரு இன்னும் நீளமாக வளரும், கொட்டாமல். எல்லாம் மிக்சி ஜாரில் ரொம்ப நைஸ் பண்ணாத, கொஞ்சம் ஒன்று பதிவாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கடாய் வச்சுட்டு கடாயில் அதில் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் லேசாக சூடு ஏறின உடனே இந்த பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் சும்மா லேசாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும்னா அரைச்சி எடுத்துக்கிட்டு தேங்காய் எண்ணெயில் இது சூடு ஏறினோடனே போட்டுக்கலாம். நெல்லிக்காய் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை, மறுபடியும் பச்சை பொன்னாங்கண்ணி கீரை, கருஞ்சீரகம், இதெல்லாம் சேர்த்து கத்தாழை ஜெல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க நீங்களும். என்கிட்ட இது இல்லாததால் இது வரலையும் சேர்த்துருக்கேன். அரைச்சி இதெல்லாம் எடுத்து எடுத்து இந்த தேங்காய் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிம்லேயே வச்சுக்கலாம். இதெல்லாம் போட போங்க மேலே பொங்கி வரும். கொஞ்சம் சிம்லேயே வச்சு இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கினே கிளறிக்கினே இருக்கலாங்க. நான் வந்து வீட்டிலே இருக்க தேங்காயை செக்காடி, செக்கெண்ணெய் தான் இது. நீங்கள் செக்கில் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது வந்து டெய்லி ரொம்ப தலைக்கு காலையில் எழுந்தோம் தலைக்கு முன்னாடி இருக்கணும் தலை முடியலெல்லாம் அடி முடி இருக்குங்களே, அதெல்லாம் நல்லா தேய்ச்சின்னா மசாஜ் பண்ணிவிட்டு தேய்ச்சிட்டு டெய்லி வந்தோம்னா முடி கொட்டாமல் முடி நீளமாக வளரும். இந்த மாதிரி சிம்மில் வச்சு நல்லா கிளறினே இருங்க. கிளறினா அந்த வந்து இந்த நம்ம அரைச்சி இது போட்டதெல்லாம் பேஸ்ட் மாதிரி போட்டுருக்க அரைச்சதெல்லாம் அதில் வந்து மொறு மொறுன்னு அப்படியே காஞ்சி நல்லா வந்து தழைகள்லாம் வந்து இலைங்கெல்லாம் வந்து மொறு மொறுன்னு வரணும்.
வெந்தயத்தை நம்ம எப்போ காலையில் செய்ய போகிறோம், நைட்டே 2 ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சுடுங்க. ஊற வச்சு கழுவிட்டு தண்ணியெல்லாம் இருக்காமல் வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கணும். இது மாதிரி வச்சு நம்ம கலரிக்கினே இருந்தோம்னா நல்லா எண்ணெய் காஞ்சி அந்த இந்த இதுவெல்லாம் உள்ளே இறங்கிடும். இலையில இருக்கிற பூவில் இருக்கிற ஜூஸுங்கெல்லாம் நல்லா இறங்கி அப்படியே கலர் மாறி வரும். நான் செம்பருத்தி பூ ரொம்ப சேர்ப்பேன். செம்பருத்தி பூலாம் கொஞ்சம் கலர் ரெட் கலராக வரும். நீங்கள் செம்பருத்தி பூ நிறைய சேர்த்திங்கன்னா, இல்லைன்னா இந்த இலையை சேர்த்திங்கன்னா முடி வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். ஒரு முறை செய்து பாருங்கள் நீங்களும். அது மாதிரி எவ்வளோ பூ செம்பருத்தி பூ எவ்வளோ கிடைக்குதோ, ஒத்த செம்பருத்தி எவ்வளோ கிடைக்குதோ அவ்வளோ சேர்த்து பாருங்கள். வாடிட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம பூத்த பூ தான் போடணும் இல்லை, வாடிட்டு இருந்தால் எடுத்து வச்சுட்டு நம்ம அலசிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டு சேர்த்துட்டோம்னா ஒரு ஷைனிங் ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். முடி ரொம்ப கொட்டாது. இப்போ நல்லா கொதித்து நல்லா இறங்குது. இந்த அரைச்சது இந்த இலைங்கெல்லாம் உள்ளே போய் கீழே இருந்துச்சு, எண்ணெய் மட்டும் மேலே வந்து பாருங்கள். இது மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்துட்டோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கரெக்டாக வந்துடுச்சு. எண்ணெய் மேலே வந்து கீழே வரணுன்னே இது ஒரு 2 நாளைக்கு அப்படியே வச்சு மூடி வச்சிடலாங்க. அந்த எண்ணெயும் அந்த இதெல்லாம் நல்லா ஊறிஞ்சி நல்லா நல்லா ஊறிச்சுன்னா நல்லா வந்து கலரும் வரும் உங்களுக்கு. ஒரு 2 நாள் ஆச்சு நம்ம வச்சு. இது மாதிரி வடிகட்டி இது மாதிரி இல்லைனாக்கா காட்டன் துணியில், மெலிஸ் காட்டன் துணியில் வடிகட்டிக்கணும். இந்த மாதிரி வடிகட்டியில் நல்லா வடிகட்டி எடுத்துடலாங்க. இந்த வடிகட்டிட்டு நம்ம வடிகட்டுறோங்க இல்லையா, அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம தலை குளிக்கிறப்போ தலை மொத்தம் அந்த இலைங்கெல்லாம் அரைச்சி நல்லா வேஸ்ட் ஆகாத தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு தேய்ச்சி ஊற வச்சுட்டு குளித்தோம்னா முடிக்கும் நல்லா ஷைனிங் வரும், முடியெல்லாம் கொட்டாது. இது மாதிரி அந்த வேஸ்ட் பண்ணாத மாதிரி செய்து பாருங்கள். இது மாதிரி எல்லாத்தையும் வடிகட்டியாச்சு. இது வந்து நம்ம தலை குளிக்க சொல்ல யூஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே எடுத்து வச்சு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒன்று நான் ஒரு பாட்டிலில் யூஸ் மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி கலரு வந்து கொஞ்சம் ரெட் கலராக வரும். இது செம்பருத்தி பூ நிறைய போட்டிங்கன்னா கொஞ்சம் ரெட் கலரில் வர மாதிரி வரும். இது மாதிரி ஊற்றி நம்ம மூடி வச்சிட்டோம்னா நம்ம காலையில் தலைக்கு டெய்லி யூஸ் பண்ணோம்னா முடி கொட்டாமல் நல்லா அடர்த்தியாக நீளமாக வளரும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் கலராக இருக்கும், ஒரு மாதிரி ரெட் கலர் மாதிரி இருக்கும்.
பாப்பா எப்படி இருக்குதுங்க? நல்லா இருக்கிறான். பாப்பா எப்படி இருக்குது?
இன்னும் டெவலப்மெண்ட் ஆகணும். ஆ.